சனிப்பெயர்ச்சி பலன்கள் மகர ராசி. ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க காத்திருக்கும் மகர ராசி அன்பர்களே, முன்னர் அனுபவித்த துயரங்களினால் பாடம் கற்று தைரியத்துடன் எதையும் சாதிக்க தயாராக இருக்கப் போகிறீர்கள். வைராக்கியத்துடன் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிக்கப் போகிறீர்கள். காரியத்தில் கண்ணாய் இருக்கப் போகும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் சாதகமான நன்மைகளே வர இருக்கிறது. இளைய சகோதரர்கள் வழியினால் ஆதாயம் பெறுவீர்கள். கூட்டுத் தொழிலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் பொறுமையாய் நிதானத்துடன் செயல்படுங்கள். நீங்கள் பேசுவதை விடுத்து அடுத்தவர் பேச்சை உற்று கவனித்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு வாய்க்கும். தொழிலில் விரும்பிய மாற்றங்கள் நிகழும். இடமாற்றம் மற்றும் வீடு மாற்றம் நிச்சயம் உண்டு. அதனால் உங்களுக்கு நன்மைகளே அதிகம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இவ்வருடம் திருமண வாய்ப்பு கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு உண்டு. மாணவர்கள் தங்களது கவனத்தை வேறு எந்த விஷயத்திலும் திசை திருப்பாமல் நன்கு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். ஆரம்ப நிலையிலேயே தேவையான மருத்துவம் செய்தால் பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. ஒரு சிலருக்கு அவர்களது தந்தையாரின் உடல்நிலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இக்காலத்தில் அதிகமாகும். இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது அவசியமானது. உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காத்து நிற்கப் போவது குலதெய்வ வழிபாடு ஒன்று மட்டும்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் சனிக்கிழமைகளில் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு கூடுதல் பலம் சேர்க்கும். நீங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றி வெற்றியை தர இறையருள் உங்களுக்கு துணையாய் நிற்கும்.